கோவை வெள்ளலூர் இடையர்பாளையம் பைபாஸ் சாலை அருகில் பாஜக சார்பில் மூன்றாம் ஆண்டு modi ரேக்லா திருவிழா எனும் தலைப்பில் ரேக்லா பந்தயம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக நடிகை ராதிகா கலந்து கொண்டு ரேக்லா பந்தய பாதையை மாட்டு வண்டியில் சென்று பார்வையிட்டார். மேலும் இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இந்த நிகழ்வில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் modi ரேக்லா திருவிழாவில் கலந்து கொள்வது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். மக்கள் காளைகளை தெய்வமாக பார்க்கிறார்கள் என்றும் குழந்தைகளாக வளர்த்து வருவதாகவும் தெரிவித்தார். தமிழக விளையாட்டுக்கு நாம் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்தாக வேண்டும் என்றும், நான் உழவன் மகன் படத்தில் நடிக்கும் போது இது போன்ற ரேக்லா பந்தயம் நடைபெற்றது. அப்பொழுது இருந்து இப்போது வரை மக்கள் இதை ரசிக்கிறார்கள் என்பதே பெருமையாக உள்ளது. இதை பிரதமரிடம் கூறினால் நிச்சயம் அவர் இதை கவனிப்பார் என்றார். பிரதமர் தமிழக மக்கள் மீது அக்கறை கொண்டவர் என தெரிவித்தார். ஈசிஆரில் நடந்த சம்பவம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், அது மிகவும் வருத்தப்பட வேண்டிய விஷயம், பாதுகாப்பு என்பது மிகவும் அவசியம். இதற்கு காவல்துறையும் மாநில அரசும் செயல்பட்டு இதை கருத்தில் கொண்டு பாதுகாப்பு பணி வழங்க வேண்டும் என கூறினார். மத்திய பட்ஜெட் குறித்தான கேள்விக்கு மிடில் கிளாஸ் மக்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு பட்ஜெட்டாக இருந்தது என தெரிவித்தார். தமிழக அரசியல் களம் எப்படி உள்ளது என்ற கேள்விக்கு பதிலளித்த ராதிகா, அரசியல் பேசுவதற்கு நிறைய பேர் உள்ளார்கள் என்றும், நான் இங்கு ரேக்லா பந்தயத்தை பார்க்கவே வந்திருக்கிறேன். இருந்தாலும் அவரவர்கள் அவர்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். அது சரி தவறு என்று கூறுவதற்கு அனைவருக்குமே உரிமை உள்ளது என்றார். பெரியார் பற்றிய சர்ச்சைகள் செய்திகளை நானும் பார்த்தேன் என்றும் அது அவருடைய கருத்து. மக்களுக்கு நன்றாக தெரியும் எது சரி தவறு என்று. எந்த கட்சி ஜெயிக்க வேண்டும் என்பது மக்களுக்கு முன்னரே தெரியும். பெரியாரின் கருத்துக்களை நான்கு நாடகங்களில் கூறிவிடுவேன் என்ற எம் ஆர் ராதாவின் கருத்துக்கு, என் தந்தையை பொறுத்தவரை சீர்திருத்த கருத்து, பெண்ணுரிமை போன்றவைகளை நாடகங்களில் நான் பார்த்து இருக்கிறேன். அவர் அப்பொழுது கூறிய விஷயமும் இப்பொழுது வரக்கூடிய காணொலியும் கருத்து மாறுபட்டவையாக உள்ளது என தெரிவித்த அவர், அதற்குள் நான் செல்ல விரும்பவில்லை என தெரிவித்தார். ஜல்லிக்கட்டு, ரேக்லா போன்றவைகளை தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் நடத்துகிறார்களே என்ற கேள்விக்கு, அது நல்ல விஷயம்தானே, அரசியல் கட்சிகள் எதற்காக இருக்கிறார்கள்? மக்களுக்காக இருக்கிறார்கள். இது போன்ற நல்லவைகளை எந்த கட்சி செய்தாலும் வரவேற்கலாம் என்றார். தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்தது குறித்த கேள்விக்கு vijay க்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மேடையில் உரையாற்றிய அவர், கொங்கு நாட்டுக்கு இது ஒரு பெருமை என்றும், மதுரைக்கு எப்படி ஜல்லிக்கட்டு பெருமையோ இங்கு இந்த பெருமை என்று தெரிவித்தார். பாஜக மாநில தலைவர் annamalai அடுத்த ஆண்டு போட்டிக்கு பிரதமரை அழைத்து வருவதாக என்னிடம் தெரிவித்துள்ளதாகவும் கூறினார். இந்த காலத்து பிள்ளைகள் எல்லாம் செல்போனையே நோண்டிக் கொண்டிருப்பதாகவும் இது போன்ற விளையாட்டுகளை நடத்தினால் ஒரு நல்ல விஷயம் என கூறினார். தற்பொழுது அதிகமாக கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று கூறும் பொழுது காலம் மாறிவிட்டதோ என்று தோணுவதாகவும், ஆனால் இங்கு வந்து இது போன்ற விஷயங்களை பார்க்கும் பொழுது நம்முடைய கலாச்சாரத்தை மதிக்கும் மக்கள் இன்னும் இருக்கிறார்கள், அதை வெளிக்கொண்டு வருகிறார்கள் என தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு என்று கூறினாலே நாங்கள் அனைவரும் ரெடி, மக்களும் அதற்கு ரெடி. அது எதற்கு என்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு நாம் பார்க்க போகிறோம் என தெரிவித்தார்.
ஆமா, அது சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. நானும் பார்த்தேன், படித்தேன். சரி, அவர் அவருடைய கருத்து சொல்லிட்டாரு, அடுத்தவங்க அவங்க கருத்து சொல்றாங்க. மக்களுக்கு தெரியும் அது எது ரைட்டு எது தவறுங்கிறது யாருக்கும் தெரியாம இல்லை. எங்களை விட மக்கள் தான் ரொம்ப உஷாரா இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே தெரியும். எந்த படம் ஓடுங்கிறது படம் வரதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியும். எந்த கட்சி ஜெயிக்கணும்னு எங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியும்.
அமமுக சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பங்கேற்ற அக்கட்சியின் தலைவர் டி டி வி தினகரன் அளித்த பேட்டியில் சீமான் பேசுவது தொடர்பாக முதலில் கோபத்தில் பேசுவதாகவும் மற்றவர்களை மதிக்காமல் பேசுவதாகவும் நினைத்தேன். ஆனால் சீமானின் அடிப்படையே தவறாக உள்ளது. விடுதலை புலிகளை தனது சுயநலத்துக்காக, சுய லாபத்துக்காக சீமான் பயன்படுத்தியுள்ளார். பேச்சாளராகத்தான் அவரை விடுதலை புலிகள் அழைத்துள்ளனர். ஆனால் அதனை தனது சுய லாபத்துக்காக பயன்படுத்தியுள்ளார். விடுதலை புலிகள் Tamilnadu டில் இருந்து ஒருவரை அழைத்து ஆயுத பயிற்சி அளிக்க வேண்டிய அவசியம் என்ன? சீமான் கொள்கை வீரராக, புரட்சியாளராக தன்னை காண்பித்துக் கொண்டது எல்லாம் போலித்தனம், மோசடித்தனம் வெளிப்பட்டு விட்டது. அனைவரும் தலைவராக ஏற்றுக்கொண்ட சமூக நீதி போராளி பெரியார் குறித்தும் பேசி வருகிறார். இவரை நம்பி ஏமாந்தவர்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் என்று இவ்வாறாக டி டி வி தினகரன் கூறியுள்ளார்.
அவர் மாநில கட்சியோடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்க ஒரு சீமான் சமீபத்துடைய மேடை பேச்சுகளும் சரி, விமர்சனங்களும் சரி, கடுமையான விமர்சனத்துக்குள்ளார். கட்சி தலைவராக இருந்துட்டு அவர் பேசுறது அடிப்படையில சரியா சார்?
இல்ல, முன்னெல்லாம் அவர் கோபத்துல பேசுறாரோ, அவரு மற்றவங்களை மதிக்காம பேசுறாரோன்னு நான் நீங்க இங்க வந்திருந்தப்ப கேட்டப்பே நான் சொல்லியிருக்கேன். இப்ப பார்த்தா அவர் அடிப்படையே தவறா தெரியுது. அவருடைய அடிப்படையே, அதுவும் மாபெரும் விடுதலை இயக்கமான எல்டிடிய அந்த இயக்கம் வந்து உங்களுக்கு தெரியும், Tamilnadu ல அன்றைக்கு இலங்கையில வாழ்கிற தமிழர்கள் அவர்கள் அங்க வாழ்கிற சிங்களவர்களுக்கு சமமான அதே சுதந்திரமா இருக்கணுங்கிறதுக்காக பல்வேறு தலைவர்கள் போராடினாங்க. அதுல பிரபாகரன் குறிப்பிடத்தக்கவர். அதுக்கு Tamilnadu டில் இருந்த எல்லோருமே ஆதரவாக இருந்தோம். தொண்ணூத்தி ஒண்ணுல முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் மரணத்திற்கு பிறகு அதுல சில மாற்றங்கள் வந்தது. இருந்தாலும் அந்த மாவீரர்களை எல்டிடிங்கிறவங்க அவங்க ஒரு சுதந்திர போராட்ட வீரர்களாக தான் Tamilnadu மக்கள் பார்ப்போம். அது Tamilnadu டில் தடை செய்யப்பட்ட வேகமாகவும் அவங்களோட எடுத்த அந்த பாதை வன்முறை, அந்த தீவிரவாதம் அப்படிங்கிற பாதையை நிறைய பேர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றாலும் அவர்கள் மாவீரர்கள். அந்த மாவீரர்களை தனது சுயநலத்துக்காக, சுய லாபத்துக்காக பயன்படுத்தி வந்தது. ஏன்னா இப்ப நிறைய தொலைக்காட்சிகள்ல அங்க எல்டிடி சம்பந்தப்பட்டவர்கள், அதுல இருந்த அந்த போட்டோகிராஃபரா இருந்த ஒருவர், இன்னும் அங்க போய் படப்பிடிப்பு நடத்தியவர்கள் எல்லாம் சொல்றப்ப அவங்க ஃபுல் ப்ரூஃபா கொடுக்குறாங்க. இது ஏதோ வாய்க்கு வந்த மாதிரி அவங்க சொல்லலை. திரு சீமான் அவர்கள் அங்க வந்து ஒரு பேச்சாளராக அங்கு அழைக்கப்பட்டு அங்கு நடந்தவற்றை பார்த்துவிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிற நோக்கத்துலதான் அவர் வரவழைக்கப்பட்டிருக்கார். ஆனா அவர் அதை தனது சுயலாபத்திற்காக ஏதோ பிரபாகரனே அவருக்கு பயிற்சி கொடுத்ததா எனக்கு ஒண்ணு ஒன்றே புரியல. ஏன்னா அவர் இத்தனை நாள் அது மாதிரி பேசியிருந்தது தெரிஞ்சா நான் முன்னே அதுக்கு கேள்வி கேட்டிருப்பேன். நான் அதை பத்தி கவனிக்கல. ஒருவரை தமிழ்நாட்டிலேருந்து கூப்பிட்டு விடுதலை புலிகள் பயிற்சி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அது தலைவரே வந்து நின்றுட்டு பயிற்சி கொடுத்து என்ன இங்க தமிழ்நாட்டுல போய் எல்லாரையும் சுடுன்னு சொல்றதுக்கா? எதுக்கு அது? இல்ல தமிழ்நாட்டுல துப்பாக்கி ஏந்தி தனி Tamilnadu கேட்கணும்னா பேருங்கிற அண்ணாவே தனி தமிழ்நாடுங்கிற அந்த கொள்கையை விட்டுட்டார். அது வந்து நல்லதில்லை அப்படின்னு.